நிர்மலா தேவி தவறான பாதைக்கு மாணவிகளை அழைத்தார், இது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னாடி யாரை அழைத்தார், யாருக்காக அழைத்தார்? ஆனா அந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் ஏற்கனவே இந்த மாணவி எல்லாம் கூட்டு போயிருக்கேன், நீங்களும் வாங்க, அந்த தாத்தாட்ட கூட்டு போறேன். தாத்தா who is தாத்தா? தாத்தா வந்து இந்த ஆடியோ மாணவிகள் பேசிய ஆடியோ செய்திகளாக வாட்ஸ்அப் குழுமத்துல முகநூல்ல பரவுனதுக்கு பின்னாடி மாதர் சங்கங்கள், இடதுசாரி அமைப்புகள், உங்களை போன்ற ஊடகங்கள், குறிப்பாக நக்கீரன், இதெல்லாம் வந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி சரி இனிமே எதிர்கட்சி எல்லாம் ரொம்ப சுதாரிச்சுட்டாங்கன்றதுக்கு பின்னாடி நிர்மலா தேவிய அவங்க அந்த வழக்கில் சேர்த்துட்டு அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி அவங்கள மிரட்டலும் செஞ்சு உன்னோட அந்த வழக்கை முடிச்சுக்க. பத்திரிகையாளர் சந்திக்கல,
இல்ல, ஆனா அவரோட பேர் இதுல அடிபட்டதால ஒரு 2 மணி நேரத்தை சந்திச்சிருக்கலாம் இல்லையா? கவர்னர்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கதால.
பேரு அப்ப அடிபடல, அப்ப அடிபடல,
ம், ம், ம்.
அப்ப அடிபடாம இருக்கும்போதே சந்திச்சுட்டு தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பத்திரிகை நிருபர் பெண் நிருபரா கையை கணத்தை தடவுறாரு. படிக்கின்ற மாணவிகளே வேலியே பயிரை மேயலாமா?
ம்.
அந்த மாணவிகளை அழைத்த இச்சைக்கா அழைத்த கயவர்கள் யார்? கண்டிக்கப்பட வேணாமா? அமைச்சர்களே நடத்தல. அது மட்டுமல்ல, நீங்க அந்த மாணவிகள் 3 மாணவிகள்ட்ட செல்போனை வாங்கி, நான் பேர் சொல்லக்கூடாது, ஒரு மாணவி கிட்ட செல்போனை வாங்கி அதுல இருக்கக்கூடியது பூரா டெலீட் பண்ணிட்டாங்க சிபிசிஐடி போலீஸ்.
பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகம் முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய பேராசிரியர் நிர்மலா தேவி அவர்களுடைய வழக்குல நீதிமன்றம் 10 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிர்மலா தேவி வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் முதன் முதல்ல கொண்டு வந்தீங்க. ஒரு நீண்ட நாட்களாக வந்து அவங்க யாருமே பார்க்க முடியாது, வழக்கறிஞர் கூட அவரை சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. அதை மீறி நீங்க வந்து அவங்களை சந்திச்சு அந்த வழக்கை வந்து தொடர்ச்சியா நடத்திட்டு இருந்தீங்க. ஆனா அந்த வழக்குல வந்து இப்ப அவங்க கன்விக்ட் ஆகி தண்டனை நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குல நிர்மலா தேவி தண்டனை கொடுக்கப்பட்டாங்க. ஆனா நிர்மலா தேவி தூண்டியது யார்? அவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட்டார்களா?
அதுதான் என்னுடைய கேள்வி. என்னுடைய கேள்வி மட்டும் இல்ல, நாட்டு மக்களுடைய கேள்வி, சராசரி அறிவுள்ளவருடைய அனைவருடைய கேள்வியும் அதுதான்.
நீதிமன்றத்தை பொறுத்தளவில் சான்றும் ஆவணங்கள் தான் நீதிமன்றத்துடைய பார்வையில். அப்பொழுதுதான் தண்டிக்க முடியும். நீதிபதிகளுக்கே தெரியும் குற்றவாளின்னு தெரியும். ஆனா அவங்க முன்னாடி சாட்சியங்களும் சான்றுகளும் ஆவணங்களும் சமர்ப்பித்தால்தான் நம்முடைய நீதித்துறை வந்து தண்டனை வழங்கும். இப்பொழுது நிர்மலா தேவி குறித்து சிபிசிஐடி கொடுத்த குற்றப்பத்திரிகை அதனுடைய வழக்கு விசாரணையின் அடிப்படையில தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது வரவேற்கத்தக்கது. இந்த சமூகத்துல வந்து மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல், அவர்களை தவறான பாதைக்கு அழைத்ததற்காக அவருக்கு கொடுத்த தண்டனை வரவேற்போம். எதிர்காலத்துல இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு முன்னுதாரணமான தீர்ப்பு. ஆனால் என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு பொருளை ஒருத்தர் திருடிடுறாங்க. சாதாரண 150 ரூபா மதிப்புள்ள ஒரு கை கடிகாரத்தை திருடிட்டா கூட நம்முடைய காவல்துறையில புகார் கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அந்த பொருளை திருடிய பொருளை ரெக்கவரி பண்ணுவாங்க. அதாவது இந்த பொருளை என்ன பண்ண, வீட்டுல வச்சிருக்கியா, வீடை உடனே சோதனையிடுவாங்க. அல்லது நீ யார்ட்டையும் கொடுத்துருக்கியா, இப்ப நகை கடையில நகையை திருடினா நகை கடைக்காரங்கிட்டே போவாங்க, அடகு வச்சா அடகு கடைக்கே போவாங்க. அந்த பொருளை ரெக்கவரி, அதாவது அந்த பொருளை எந்த திருடிய பொருளை ஒப்படைச்சாதான் அந்த வழக்கில் அவர் தண்டிக்கப்பட முடியும். இதுதான் நிலவரம். இப்ப நீங்க நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு என்ன சொல்றாங்க? அவங்க பேசிய ஆடியோ, அந்த ஆடியோல அவங்க அந்த மாணவிட்ட என்ன பேசுறாங்க? நான் வந்து ஏற்கனவே 2-3 தடவை நம்ம பிள்ளைகள்லாம் யாரோ ஒரு தெரிஞ்ச பிள்ளைய அவங்களுக்கு அறிமுகமான ஒரு மாணவியை சொல்றாங்க. சிபிசிஐடி காதுக்குதெல்லாம் தெரியாது. அந்த ஆடியோ அடிப்படையில் அந்த சாட்சியின் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் ஏற்கனவே இந்த மாணவியெல்லாம் கூட்டு போயிருக்கேன், நீங்களும் வாங்க, அந்த தாத்தாட்ட கூட்டு போறேன். தாத்தா who is தாத்தா? தாத்தா வந்து கவர்னர், அன்னைக்கு தமிழகத்துடைய கவர்னர்,
அதான் கவர்னர் அளவுக்கு பழக்கம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருந்தாங்க அந்த ஆடியோல. இப்ப அதனாலதான் கவர்னர் தொடர்புபடுத்தி.
ஹையர் ஆபீசர், ஹையர் ஆபீசர்ன்றாங்க. முத எடுத்தோடனே ஹையர் ஆபீசர். ஆனா நீங்க இந்த வழக்குல வந்து அந்த ஹையர் ஆபீசர் யாருன்றத சிபிசிஐடி நிர்மலா தேவிட்ட ஏன் கேட்கல, ஏன் வாங்கல? சாதாரண 50 ரூபா பிப்பாக்கெட் அடிக்கிற திருடங்கிட்ட கூட அந்த பொருளை ரெக்கவரி பண்றதுக்கு அவனை அடிச்சு துவைச்சு நம்ம பார்த்த அளவுல லேக் ஆஃப் டெத் எவ்வளவு நடந்திருக்கு. மதுரை மதிச்சதுல கூட தேர்தல் நேரத்தில் நடந்துச்சு, நான் மறியல் பண்ணேன். பென்னி ஜெயராஜ், பெனிக்ஸ் ஜெயராஜ், நீங்க சாதாரண ஒரு விஷயத்துக்கு லாக்அப் டெத்து, லாக்அப்ல வச்சு அடிச்சு கொள்ற காவல்துறை, அதுவும் சிபிசிஐடி நம்முடைய ராஜேஸ்வரி எஸ்பி அவர்கள் வந்து இதை எப்படி விசாரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க ஹையர் ஆபீசர்னு அந்த இதுல சொல்றாங்க. நிர்மலா தேவி மாணவிட்ட பேசுறாங்க. அந்த ஹையர் ஆபீசர் ஏன் நீங்க தோண்டல, துருவல?
நீங்க அங்கே ஆராய்ச்சி மாணவராக இருந்த கருப்பசாமி ஹையர் ஆபீசரா? நீங்க இந்த வழக்கிலே கைது செய்யப்பட்ட முருகன் ஒரு சாதாரணமாக பல்கலைக்கழகத்தில் ஒப்பந்த ஊழியர், ஒரு ஒப்பந்த ஊழியர் பேராசிரியருக்கு ஹையர் ஆபீசரா? இந்த கேள்வி ஏன் சிபிசிஐடிக்கு வரல? அவங்க இன்னைக்கு நேத்து நம்முடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, இந்த வழக்குல ஆஜரான அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, முருகன் மேலையும் கருப்புசாமி மேலையும் சாட்சி எல்லாம் பிறல் சாட்சி ஆயிட்டாங்க, அதனால நாங்க விடுதலை செஞ்சுட்டோம். நான் கேட்கிற கேள்வி, நிர்மலா தேவிக்கான ஆவணங்களை மட்டும் டைட் பண்ணீங்கல்ல, கருப்புசாமிக்கு முருகனுக்கு ஏன் நீங்க டைட் பண்ணல? பிறல் சாட்சியாக மாறுகிற அளவுக்கு லூஸ்ல விட்ட காவல்துறை காரணம் என்ன? ஹையர் ஆபீசர் கருப்பசாமி முருகனா?
இல்ல.
இல்ல. ஏன் அவர் நீங்க ஆரம்பத்திலே இந்த வழக்க அவங்க வந்து நிர்மலா தேவி வழக்கவே அவங்க மேலே வழக்கு போடுவதற்கு காவல்துறை தயாரா இல்லை. இந்த ஆடியோ மாணவிகள் பேசிய ஆடியோ செய்திகளாக வாட்ஸ்அப் குழுமத்துல முகநூல்ல பரவுனதுக்கு பின்னாடி மாதர் சங்கங்கள், இடதுசாரி அமைப்புகள், உங்களை போன்ற ஊடகங்கள், குறிப்பாக நக்கீரன், இதெல்லாம் வந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி சரி இனிமே எதிர்கட்சி எல்லாம் ரொம்ப சுதாரிச்சுட்டாங்கன்றதுக்கு பின்னாடி நிர்மலா தேவிய அவங்க இந்த வழக்கில் சேர்த்துட்டு அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி அவங்கள மிரட்டலும் செஞ்சு உன்னோட அந்த வழக்கை முடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அன்றைக்கு கவர்னர் இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் என்ன பண்ணாருன்னு கேட்டா, நிர்மலா தேவியை கைது செய்யப்பட்டவுடன் உடனடியாக 2 மணி நேரத்துல பத்திரிகையாளர் சந்தித்தார். நீங்க கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இருக்கும்போது தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. பத்திரிகையாளர் சந்திக்கல,
இல்ல, ஆனா அவரோட பேர் இதுல அடிபட்டதால ஒரு 2 மணி நேரத்தை சந்திச்சுக்கலாம் இல்லையா? கவர்னர்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கதால.
பேர் அப்ப அடிபடல, அப்ப அடிபடல, இப்ப அடிபடாம இருக்கும்போதே சந்திச்சுட்டு தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பத்திரிகை நிருபர் பெண் நிருபரா கையை கணத்தை தடவுறாரு. கொழுப்பு, அதிகார திமிர், ஆணவம், அதான் அவருக்கு காரணம். அவரே வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி அரசு காலத்துலதான் துப்பாக்கி சூடு 13 வரை காக்கை குருவி போல சுட்டாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கெல்லாம் கமிட்டி அமைக்காத பன்வாரிலால் புரோஹித் கவர்னர் அவர்கள் இந்த விஷயத்துக்காக சந்தானம் கமிட்டின்னு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியில இவர் நிரபராதின்னு இவரே முடிச்சுக்கிட்டார். எவ்வளவு பெரிய கேலி கூத்து! இதற்கு காரணம் என்ன?
நிர்மலா தேவி தவறான பாதைக்கு மாணவிகளை அழைத்தார், இது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னாடி யாரை அழைத்தார், யாருக்காக அழைத்தார், இந்த கேள்வி வருதுல்ல? ஏன் சிபிசிஐடி வந்து தூங்குனாங்க?
கண்டிப்பா, நிச்சயமா.
தூங்க வைத்தது யார்? சிபிசிஐடிய முழுமையா இயக்காது யார்? முழு விசாரணை நடைபெற்று தடைபட்டது யார்? நான் பகிரங்கமாக சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்றைக்கு கவர்னர் பன்வாரிலால் அவர்களை காப்பாற்றுவதற்காக எடப்பாடி அரசு முழுமையாக செயல்பட்டது. இதான் என்னோட குற்றச்சாட்டு. அன்றைக்கு சிபிசிஐடி இந்த புலன் விசாரணை அதிகாரி ராஜேஸ்வரி அவர்கள் எடப்பாடியுடைய கைப்பாவையாக மாற்றப்பட்டார். நிர்மலா தேவியை மட்டும் இந்த வைத்து இந்த வழக்கை இணைத்து 10 வருஷம் தண்டனை என்று சொல்றது உயர் அதிகாரத்தில் இருந்த கவர்னர் தப்பித்திருக்கிறார். முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் உதயகுமார் தப்பிக்கிறார், அன்பழகன் தப்பிக்கிறார், துணைவேந்தர் செல்லத்துரை தப்பிக்கிறார். அப்படியே பார்த்தாலும் நிர்மலா தேவி வாக்குமூலத்துல 7 பேர் சொல்றாங்க, செல்லத்துரை உட்பட கலைச்செல்வன் உட்பட 7 பேர். ஏன் அந்த 6 பேரை கட்டுனீங்க? வழக்கு விட்டு விசாரணை கூட ஏன் கூப்பிடல? கவர்னர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்தா சிபிசிஐடி ஒரு ஃபார்மல் விசாரணை கூட ஏன் நடத்தல? அமைச்சர்கள் ஏன் நடத்தல? அது மட்டுமல்ல, நீங்க அந்த மாணவிகள் 3 மாணவிகள்ட்ட செல்போனை வாங்கி, நான் பேர் சொல்லக்கூடாது, ஒரு மாணவி கிட்ட செல்போனை வாங்கி அதுல இருக்கக்கூடிய பூரா டெலீட் பண்ணிட்டாங்க சிபிசிஐடி போலீஸ், இல்லையா?
ம், ம்.
நான் அவங்கள ஜாமீன் எடுக்கும் போது கூட சில பேர் என்னோட விமர்சனம் பண்ணாங்க, நீங்க ஒரு பெரியார் சிந்தனையாளர், பெண்ணுரிமை போராளி, மாணவிகளை தவறான பாதை கலைத்த நிர்மலாவை நீங்கள் ஜாமீன் எடுக்கலாமான்னு கேட்டாங்க. நான் அவங்க கிட்ட 3 முறை கோரிக்கை வைத்ததற்கு பின்னால் சிறையில என்னுடைய கிளைண்ட் அங்க இருந்தாங்க, ஒரு பெண்ணு, அவங்க மூலமா எனக்கு தகவல் சொல்லி உண்மையெல்லாம் நான் சொல்றேன்னு அவங்க சொன்னதுக்கு பின்னாடி இந்த வழக்குல குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது என்பதற்காக, ரெண்டாவது சிறையில வைத்து நிர்மலா தேவியை கொல்வதற்கான சதி, இந்த வழக்கை சிறையிலேயே நிர்மலா தேவியை முடிச்சாச்சுன்னா வழக்கை ஊத்தி மூடிடலாம் அப்படின்னு எடப்பாடி அரசு அதிமுக அமைச்சர்கள் முனைந்தார்கள். இதை சட்ட போராட்டம் மூலமாக நடத்தி அன்றைக்கு அவர் ஜாமீன்ல கொண்டு வந்தேன். வெளியே வந்த உடனேயே நீங்க வழக்கறிஞராக பசும்பொன் பாண்டி வச்சுக்கிட கூடாதுன்னு சொல்லி அன்றைய அதிமுக அமைச்சர்கள் மிரட்டல்.
ம்.
அவங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்கு, உங்க எதிர்காலம் பாதிக்கப்படும், அதனால வழக்க நீங்களே ஒத்துக்கொண்டு உங்களே முடிவு எடுத்து நீங்களே முடிவுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி மிரட்டல்னால அவங்க எனக்கு ஒத்துழைப்பு தரல. வழக்கறிஞருக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்த வழக்கை மீண்டும் புலன் விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்மலா தேவி மூலமாக நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று இன்றைக்கு இந்த வழக்கில் தப்பித்திருக்கக்கூடிய அதிகார திமிர் படைத்த கவர்னர் உட்பட முன்னாள் அமைச்சர்கள், துணைவேந்தர் அனைவரும் இன்றைக்கு தண்டிக்கப்பட்டிருப்பார்கள். இதற்கு நிர்மலா தேவிக்கு தைரியம் இல்லை.
அவங்களுக்கு மிரட்டல், மிரட்டலுக்கு பணிந்தார். பணிந்ததன் விளைவு இன்றைக்கு அவர் சிறையில் இருக்கிறார். நீங்க கருப்புசாமி முருகனையா விட்டாங்க, சாட்சியை ஏன் வந்து சரியா கொடுக்கல, அவங்க ரெண்டு பேரையும் தண்டிச்சிருந்தா இவங்க ரெண்டு பேருக்காகவா இந்த அம்மா இவ்வளவு பெரிய வேலை பார்த்தாங்கன்னு கேள்வி வரும். இன்னும் தொடரும், இந்த வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க வழக்கு எழுதும் போது நிர்மலா தேவியை மட்டும் தண்டிக்கணும்ன்றதுக்காக இந்த ரெண்டு பேரைய வழக்கிலிருந்து விடுதலை வைக்கணுன்றதுக்காகவே அவங்க வந்து சொதப்பிட்டாங்க சிபிசிஐடி போலீசார். அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் விடுதலை. அதனால இந்த வழக்குடைய முன்னுதாரண நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன், வழக்கறிஞராக, ஒரு சமூக ஆர்வலராக, ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக என்ன சொல்ல விரும்புகிறேன்னு கேட்டா, இது மாதிரியான தவறான முன்னுதாரணங்கள் இருக்கக்கூடாது. அதனால தமிழக அரசு
இல்ல மேல்முறையீடு போறீங்களா? மேல்முறையீடு எதுவும் பண்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
மேல்முறை அந்த அம்மாவுக்கு ஜாமீன் கிடைக்கிறது, அந்த அம்மா வெளியே வர்றது சாதாரண விஷயம்.
ம்.
மேல்முறையீடு உகந்த வழக்கு தான் இந்த வழக்கு, அப்பீலுக்கு உகந்த வழக்கு தான், ஜாமீனும் கிடைத்திர வெளியே வந்துருவாங்க.
ம். ம்.
அது இப்ப நோக்கம் அல்ல. நான் எல்லோருடைய பார்வைக்கு இந்த நிர்மலா தேவியுடைய வழக்கு குறித்து நான் அனைத்து கட்சி தலைவர்கள், மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர், காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் கவனம், உதாரணமாக நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் நல்ல உள்ளப்படத்துல இருக்காங்க. இப்ப அவரெல்லாம் வந்து முன்னாள் அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்குல சேர்க்கப்பட்ட அமைச்சருடைய வழக்குகள்லாம் ரத்து செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாம் மீண்டும் தோண்டி எடுக்கிறார். பொதுமக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு. லஞ்சம், லாவணியம், சொத்து குவிப்பு முறைகேடு என்பது நாட்டின் ஒருபுறம் சீர்கேடு என்று சொன்னால், மறுபுறம் படிக்கின்ற மாணவிகளே வேலியே பயிரை மேலாமா?
ம்.
அந்த மாணவிகளை அழைத்த இச்சைக்கு அழைத்த கயவர்கள் யார்? கண்டிக்கப்பட வேணாமா? அதனால மாண்புமிகு நீதித்துறை, நீதி தலைமை, நீதி அரசர் வெங்கடேசன் போன்ற மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த வழக்கை சுயமோட்டாவை எடுத்து நேர்மையான கண்டிப்பான காவல்துறை அதிகாரிகளை வைத்து புலன் விசாரணை செய்து, பஞ்சாப்ல பன்வாரிலால் கவர்னர் நம்முடைய பஞ்சாப்ல இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருந்தாலும் சரி, இதை தண்டிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது என்பதுதான் நான் இந்த வழக்கின் மூலமாக இந்த பேட்டியின் வாயிலாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.